இது வந்து ஹேண்ட்லூம் காட்டன் சொல்கிறது. இந்த ப்ரைஸ் வந்து 2900 அப்படி வரும்.
ஓ, சீப்பாக இருக்கு. 2000ஆ?
ட்ரெண்டிங்காக போகுது இப்போ நம்மளுக்கு இப்படி.
ரன்னிங்கில் இருக்கா? இது என்ன மாதிரி?
இது வந்து ஆஃபீஸ் யூஸுக்கும் கொடுத்துறாங்க, கேஷுவல் யூஸுக்கு வந்து போகுது.
ஆ ஆ 29.
இது 2900.
ஆ
மக்களே, நான் இலங்கை யாழ்ப்பாணத்து உங்கள் பௌச பாய். மக்களே, நிறைய பேர் யூடியூப் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பெரியாசத்து முன்னுக்கு அமைந்திருக்கு நதியாஸ் புடவை கடைக்கு வந்து ஏற்கனவே ஒரு நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஆண்கள் ஷர்ட் ஐட்டங்களோ பெண்கள் சாரி ஐட்டம் நான் போடலை. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொன்னால் பெண்களுக்கு ஷர்ட், பெண்களுக்குரிய சாரி ஐட்டம், ஆண்களுக்கு ஷர்ட் ஐட்டம் பற்றி அந்த வீடியோ இருக்கும். மக்களே, இங்கே வந்து நிறைய ஆடைகளோ இல்லை சிறுவர்கள் விளையாட்டு பொருட்களோ சிறுப்பைட்டம் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள்லாம் வந்து கழிவு விலையில் அது விலை குறைந்த விலை கொடுக்குறாங்க. நிறைய ஆடைகளோ இப்படி எக்கச்சக்கமான பொருட்களை தான் ஒப்பரில் கொடுக்குறாங்க. அதுவும் என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலை கொடுக்குறாங்க அந்த அனைத்தையும் இந்த வீடியோட பார்ப்போம். மக்களை வாங்க, வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். மக்களை, நாளை புது வருடம் பிறக்கிறது. மக்கள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம்.
ஒன்று பேசுறீங்களா? ஆ வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள். என்ன மாதிரி இந்த மாதிரி செல்ல இந்த மாதிரி போகுது?
சார் நல்லா போகுது. நல்லா மக்கள் வந்து ஆதரவு தந்துருக்காங்க.
நல்லா தந்துருக்காங்க. ஆ இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ இருக்குது?
ஆ
எவ்வளோ நாளைக்கு இதை கொடுக்குறீங்க இந்த டிஸ்கவுண்ட் அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு?
டிஸ்கவுண்ட் வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸில் தான் நம்மளுக்கு. ஆமாம், வளமையாக கொடுக்குற மாதிரி தான் வருஷமெல்லாம் கொடுப்போம்.
எப்பயுமே வளமையாக கொடுக்க மாதிரி தானே? வருஷம் ஃபுல்லாக கொடுப்பீங்க அதே மாதிரி இதே தான் எப்பயுமே.
ஆமாம்,
ம் என்ன சொல்லுங்க, உங்கள் சாரி எதுவும் சொல்லுங்க பாப்பா.
இதெல்லாம் சல்வார் செட் வந்துட்டு எல்லாம் 8000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்
இதெல்லாம் சொல்ல சொல்லிட்டோம். ஆ எஸ்டன்
13,000 கிட்ட இருக்குது.
அப்படி இருக்குண்ணே.
ஆமாம், சாரி ஐட்டம் அப்படி இருக்குது.
மற்ற சாரி ஐட்டங்க எப்படி?
Daily wear sarees, office use பண்ணுறவங்க எல்லாம் வந்து.
பேசுங்களா? ஓ, ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும் என்ன?
ஆமாம், ஆஃபீஸ் சாரீஸ் ஃபுல்லாக.
வெட்டிங் இருக்கும்.
ஆமாம், கேஷுவல் யூஸுகளுக்கு ஓகே இருக்கும்.
ம். இதோட என்ன?
இது வந்து ஹேண்ட்லூம் பட்டன் நான் சொல்கிறது. இந்த ப்ரைஸ் வந்து 2900 அப்படி வரும்.
ஓ, சீப்பாக இருக்கு. 2000.
நீ வரவழா போகுது வந்துட்டு
இது புதிய மாடல் இருக்கு.
இப்படி ஒரு ஸ்டைல் வந்து ட்ரெண்டிங்காக போகுது இப்போ நம்மளுக்கு இப்படி.
ரன்னிங்கில் இருக்கா? இது என்ன மாதிரி?
இது வந்து ஆஃபீஸ் யூஸுக்கும் கொடுத்துறாங்க, கேஷுவல் யூஸுக்கு வந்துட்டு போகுது.
ஆ ஆ 209.
இது 2900.
ஆ, ஃபுல்லாக சாரி தானே?
ஆமாம்,
சாரி சைஸ் தான் முடியும்.
எல்லாமே டெய்லி வியர்ஸ்.
3 டேஸ். ஆ,
இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. வெட்டிங் கலெக்ஷன்
வெட்டிங். ஆ,
நம்மகிட்ட இருக்குது. மிச்சமே வந்து இருக்கிறது வந்து இது எல்லாமே 8000லேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்? 8000. ஆ
ஆமாம், நம்ம மாதிரி இதை மாதிரி கலெக்ஷன் ஒன்று இருக்குது. இது டூரு.
ஓ, கூறப்பட்ட மாதிரி.
இதுன்ற 1000 வந்து 39,000 கிட்ட வரும்.
சரிங்க சார். ஆ, நோ ப்ரைஸும் இருக்கா?
ஆமாம்,
ஆ
காமிக்கிறேன். 9,900.
ஆ, இது என்ன பேர் இது?
இது கூரைப்பட்டு வெட்டிங் சாரிக்கு.
கூறப்பட்டு. ஆ, கூறப்பட்டு. ஆ,
789 திரத்துக்கு எடுத்து
விளையாடுதானே?
ரோயல் பார்க் வாங்கி தந்தேன். பில் போட நிற்க மொழியில்.
நான் வந்து.
போலீஸ்.